வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சூப்பரான ஒரு தயிர் சாதம் தான். நல்லா நிறைய பால் ஊற்றி சுடுதண்ணி ஊற்றி தயிர் ஒரு பேக்கெட் அளவுக்கு அட்சன் தயிர் தாங்க போட்டிருக்கேன். ஏன்னா அது சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு, அதனால தான் அது போட்டிருக்கேன். நல்லா சாதத்தை மிக்ஸ் நல்லா குழச்சி விட்டுட்டு பால், தயிர், கொஞ்சம் சுடுதண்ணி, கொஞ்சம் பெருங்காய பொடி, உப்பு போட்டு சூப்பராக ஒரு தயிர் சாதம் ரெடி பண்ணியிருக்கேன். தயிர் சாதம் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு தயிர் சாதம் பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி குழச்சி செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் அதோட சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ வறுவல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தயிர் சாதம், புளி சாதம், லெமன் ரைஸ் அப்படின்னாலே பொட்டேட்டோ ஃப்ரை ரொம்ப பெஸ்ட் காம்பினேஷன் சொல்லுவாங்க. இன்றைக்கி தயிர் சாதத்துக்கு நான் பொட்டேட்டோ ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆப்பம் தாங்க செஞ்சிருக்கேன். எல்லாருக்குமே ஆப்பம் தான். தேங்காய் வந்து 2 தேங்காய் வாங்கி பால் எடுத்து வச்சிருக்கேன். சுட சுட ஆப்பமும் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட சொல்ல ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதம் பார்க்க சொல்ல உங்களுக்கு தெரியுதா, நல்லா க்ரீமியாக இருக்கும். ஆப்பம் பார்த்தீங்கன்னா சுட சுட சுட்டுட்டே இருக்கேன். சுட சுட தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். எல்லாமே முடிஞ்சிருச்சு. டிஃபனு, லஞ்ச் எல்லாமே முடிச்சாச்சு. ரொம்ப சிம்பிள் தான். கொஞ்சம் இன்றைக்கி வியாழக்கிழமை வேலை இருக்கிறதுனால தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் பாத்திரம்லாம் விளக்கி கிச்சன் ஒர்க்கெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. ஆப்பை சுட்டு முடித்த உடனே கேஸையும் க்ளீன் பண்ணி முடிச்சிடுவேன். காலையிலேயே துணியும் போட்டு முடிச்சாச்சு. காலையில் சூப்பராக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. ஆப்பம் பார்க்க சொல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? பார்க்க சொல்லவே செம்மையாக இருக்குல்ல? சைட்லலாம் அப்படியே கிறிஸ்பியாக வேறு லெவலில் இருக்கு இல்லைங்களா? யாருக்கெல்லாம் ஆப்பம் பிடிக்குமோ கண்டிப்பாக மறக்காமல் ஒயிட் கலர் ஹார்ட் கொடுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோட வீடியோஸ்க்கும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.